அந்த எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, இலக்கணம் மாறுது ஒரு ரெக்கார்டிங் முடிஞ்சிட்டு haricharan நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும் எம்எஸ்வி சார் ஃபோன் பண்ணார்.
ஆ
நிழல் நிஜமாகிறது என்ற படத்துலேருந்து இந்த பாடல் பற்றி கட் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், அழகே உன்னை ஆராதிக்கிறேன்.
நிஜமாகிறது படத்துல ஆராதிக்கிறேன்.
அந்த படத்தில் பாடினதுக்காக எனக்கு தமிழ்நாடு அரசு விருது கிடைச்சது.
சிறப்பு தேன்கண்ணன் நிகழ்ச்சியில இருக்கோம். ஏழு ஸ்வரங்களுக்குள் Vani Jairam. நம்ம நிறைய பாடல்கள் பார்த்தோம் போன எபிசோட்ல ஆயுத பூஜைக்காக. மற்றும் ஒரு பியூட்டிஃபுல் செட் ஆஃப் சாங்ஸ் பார்க்கலாமா?
ம், கட்டாயம்.
ஸோ முதல்ல வந்து பாலைவனச்சோலை அப்படிங்கிற படத்திலிருந்து எனக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட்டான சாங் அது, மேகமே மேகமே.
மேகமே. ஆமாம்,
அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைல், ஒரு சிங்கிங், ஒரு கம்போசிங், ஒரு அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். கசல் டைப்ல ஒரு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டைப்பில் ஐயா. ஆமாம், பாலைவனச்சோலை இந்த படத்தில் இந்த மேகமே மேகமே சூப்பர் ஹிட் ஆச்சு அந்த பாடல். அந்த பாடல் வந்த புதுசில் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நிறைய ஆர்டிஸ்ட் என்கிட்ட அதை பற்றி சொல்லியிருக்காங்க.
அடுத்த சாங் மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் அப்படிங்கிற படத்திலிருந்து தென்றலில் ஆடும்.
சுந்தர பாண்டியன், ஆமாம், MGR சார் ஆக்ட் பண்ண படம் அது. அவருக்கு அவர் நடித்த ஏராளமான படங்களில் நான் பாடியிருக்கேன்.
ம்
லைக் உழைக்கும் கரங்கள், ஊருக்கு உழைப்பவன், சிரித்து வாழ வேண்டும், இன்று போல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன், மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் சொல்லி நிறைய படங்களை நான் பாடியிருக்கேன். அவருக்கும் என் வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு என்கிட்ட சொல்லியிருக்கார் அவர்.
ஆஹா, யாருக்கு தான் உங்க வாய்ஸ் பிடிக்காது?
<laughs> இந்த பாட்டு வந்து ரொம்ப ஒரு கிளாசிக்கல் ஸ்டைலில் எம்எஸ்வி சார் ரொம்ப ரொம்ப அழகாக போட்டிருப்பார். தென்றலில் ஆடும் ஒரு ராக மாளிகை மாதிரி வரும்.
ம்
ஜேசுதாஸ் சாரும் நானும் இணைஞ்சு பாடியிருக்கோம்.
வாவ்.
ரொம்ப அழகான, எனக்கு one of my favourite duets இது. ரொம்ப அழகான பாடல் எனக்கு.
அம்மானை அழ அழகு மிகும் அப்படின்னு படம்.
அழகு பெருமானே, அவன் ஒரு சரித்திரம். ரொம்ப இந்த பாடல் வந்து எம்எஸ்வி சார் ரொம்ப அழகாக போட்டிருப்பார். தர்மவதிங்கிற ராகம்.
ஓ வாவ்,
சரி கம ப சரி கம பத நிசா சானித பமகரி சா, தர்மவதியில ரொம்ப அழகா போட்டிருப்பார்.
தர்மாவதி. அடுத்த பாடல் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சாங். எஸ்பிபி சாரோட நீங்க பாடின பாடல் ஒன்று.
பாடுங்க.
இந்த பாட்டை நானே நிறைய மேடையில் பாடியிருக்கேன். இது ஒரு சேலஞ்சான ஒரு சாங் அது. ஏன்னா அது நிறைய நுணுக்கமான சங் சங்கதிகள் உள்ள சாங் அது.
ஆமா.
ஸோ இலக்கணம் மாறுதோ நிழல் நிஜமாகிறது படத்துல இருந்து.
மாறுதோ இலக்கியமானது நிழல் நிஜமாகிறது என்ற படத்துலேருந்து இந்த பாடல் பற்றி கட் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எம்எஸ்வி சார் அவ்வளோ அற்புதமாக போட்டிருப்பார். நீங்கள் சொன்ன மாதிரி நிகழ்ச்சிகளை நான் நிறைய பாடியிருக்கேன். இந்த பாடலை எஸ்பிபி சாரோட சேர்ந்து பாடினேன். அது பாலச்சந்தர் சார் வந்து அப்படி ஒரு டைரக்ஷன் அந்த படத்தில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணி பட்டி பர்டிகுலர்லி இந்த மணியோசை என்ன இடியோசை என்ன எது வந்த போதும் நீ கேட்டதில்லை, நிழலாக வந்து அருள் செய்யும் தெய்வம் நிஜமாக வந்து என்னை காக்க கண்டேன்.
ம்.
லைன்ஸுக்கு வந்து அந்த எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இலக்கணம் மாறுது ஒரு ரெக்கார்டிங் முடிஞ்சிட்டு Haricharan நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும் எம்எஸ்வி சார் ஃபோன் பண்ணார்.
ஆ.
என்னம்மா இப்படி பாடிட்டு போயிட்டு பாட்டை அப்படி அவ்வளோ நல்லா அவ்வளோ அழகாக பாடிட்டு போயிருக்கீங்களே.
<laughs>
அந்த மாதிரி ஒரு ஜாம்பவான் கிட்டேருந்து அப்படி ஒரு காம்ப்ளிமெண்ட் வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
ஒரு வாழ்த்து கிடைச்சது.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
Definitely such a legendary song ma'am.
ஒரு பியூட்டிஃபுல் சார்.
இந்த அண்ட் உங்களோட நினைவுகள் வித் எஸ்பிபி சார் ஏதாவது?
அவர் என்ன ஒரு அற்புதமான பாடகர், அருமையான குரல் வளம். என் எங்கள் ரெண்டு பேருக்குமே ஜென்ரலாக இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தோன்னா உடனே கிரகிக்கக்கூடிய பா சிங்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு பே பேர் இருக்குது.
<laughs>
அவரோட நிறைய தமிழ் படங் படங்கள்லையும் கன்னட படங்கள்லையும் பாடு கன்னடத்தில் எக்கச்சக்கமாக சேர்ந்து பாடியிருக்கோம்.
ஓ
அப்போல்லாம் ஒரு காலகட்டத்தில் எவ்ரி சண்டே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கார்த்தால ஃபஸ்ட் ஃப்ளைட்டில் போயிட்டு ராத்திரி நைன் ஃபிஃப்டி ஃப்ளைட்டில் திரும்பி வர வரைக்கும் பெங்களூரில் ஒரு மூணு ஸ்டூடியோ அப்போ இருக்கும்.
ம்.
அங்கே போய் ஸ்டூடியோ டு ஸ்டூடியோ நாங்கள் ரெண்டு பேரும் போய் நாள் முழுக்க ஒரு பதிமூணு பாட்டு பதினஞ்சு பாட்டு கன்னட பாட்டு பாடிட்டு night திரும்பி வருவோம்.
வா, ஓ my God,
அவரோட சோலோஸ் என்னோட சோலோஸ் அப்புறம் எங்கள் டூயட்ஸு அந்த மாதிரி உட்காந்து ஹோல் டே பாடிட்டு அப்படியே பாடிட்டு அவங்க ட்ராக் எடுத்து ரெடியாக வச்சுருப்பாங்க.
ஹோல்சேலா அப்படியே பாடிட்டு. <laughs>
ரொம்ப பழகிறதுக்கு நல்ல மனிதர், நல்ல கர்வமே இல்லாதவர்.
Correct.
அவரோட ஏகப்பட்ட ப பாடல்கள் நான் பாடியிருக்கேன். சூப்பர் ஹிட் சாங்ஸ் எல்லாம் நிறைய பாடியிருக்கேன்.
So ma'am, next song பாட்டும் பரதமும் அப்படிங்கிற படத்துல இருந்து அந்த பாடல் அருமையான சாங் வருகின்றது.
ம் மழைக்காலம் வருகின்றது. அது வந்து ஜெயலலிதா மேம்க்கு வந்து நான் பாடின பாட்டு. அவங்க வந்து ஒரு சிறந்த நடிகை மாத்திரம் இல்லை, ஒரு அற்புதமான நடனமணியும். ரொம்ப அழகாக டான்ஸ் பண்ணுவாங்க.
கோர்ஸ்.
அந்த டைமில் அவங்க வந்து ஒரு டான்ஸ் பேலே போட்டாங்க. அதில் எல்லா பாடல்களும் நான் தான் பாடணும்னு கேட்டு நான் நிறைய அதில் அந்த பேலேயில் நிறைய பத்து பதினஞ்சு பாட்டெல்லாம் வரும்.
ஓ!
அந்த பா பாட்டெல்லாம் நான் தான் பாடி கொடுத்தேன். ரொம்ப அழகாக டான்ஸ் பண்ணியிருப்பாங்க இந்த படத்தில். பாட்டும் பரதமும் சிவாஜி சாரோட சேர்ந்து அதில் ஒரு போட்டி சாங்கும் வரும், உலகம் நீ ஆடும் போது அது இந்த மழைக்காலம் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக டான்ஸ் பண்ணியிருப்பாங்க.
Very good.
Great dancer. அது வந்து நான் போயிட்டு அந்த அவங்க நிகழ்ச்சி வந்து மியூசிக் அகாடமியில் நடந்தது, அவங்க அந்த நடன நிகழ்ச்சி. நான் போயிட்டு நான் ஃபுல்லாக பார்த்துட்டு உள்ளே போய் அவங்களோட பேசி என் பாராட்டுதல்களை தெரிவித்தேன்.
Wow!
ரொம்ப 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 சந்தோஷப்பட்டாங்க அவங்க.
நானே நானா. அழகே உன்னை ஆராதிக்கிறேன் படத்துல இருந்து. ஸோ அந்த பாட்டுல இருந்த அனுபவங்கள்.
அந்த அழகே உன்னை ஆராதிக்கிறேன்ல நிறைய பாடல்கள் நான் பாடினேன். நானே நானா, அதுக்கப்புறம் என் கல்யாண வைபோகம் உன்னோடு தான், நிறைய பா தனிமையில் யாரிவள், நிறைய பாடல்கள்.
ம்.
ஸ்ரீதர் சார் இயக்கம் அழகே உன்னை ஆராதிக்கிறேன்.
ஆராதிக்கிறேன்.
அந்த படத்தில் பாடினதுக்காக எனக்கு தமிழ்நாடு அரசு விருது கிடைச்சது, சிறந்த பின்னணி பாடகிக்கான விருது.
வாவ்!
ரொம்ப சூப்பர் ஹிட் ஆச்சு. என்கிட்ட ஒரு ரசிகர் சொல்லியிருக்கார், மதுரையில் இருந்தார் அவர். அவர் சொல்லுவார், இந்த இந்த பாடலுக்காக நான் வந்து டெய்லி மத்தியானம் தியேட்டருக்கு போய் இந்த பாடலுக்கு வெயிட் பண்ணிட்டு இதை கேட்டுட்டு வெளில வருவேன் அப்படின்னு சொல்லி.
<laughs> இது ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான ஒரு சாங் இல்ல மேம் இது?
ஆமாம், ஆர்கஸ்ட்ரேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அந்த பா அருமையாக போட்டிருந்தார் இளையராஜா சார்.
ம்.
ரொம்ப பியூட்டிஃபுல் சாங்.
வாவ்!
நிறைய
எங்களுக்காக ரெண்டு வரி.
நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா தன்னை தானே மறந்தேனே என்னை நானே கேட்கிறேன்.
ஸோ மேம், இந்த நிகழ்ச்சியோட பேரே வந்து உங்களோட ஒரு பாட்டில் அடங்கியிருக்கு. ஏழு ஸ்வரங்களுக்குள் Vani Jairam. ஸோ அந்த பாடலை பத்தி நிச்சயமா நம்ம பேசியே ஆகணும். இந்த ஒரு லெஜெண்டரி சாங் அபூர்வ ராகங்கள் படத்துல இருந்து.
அந்த பா அவர் அந்த பாடல் வந்து கண்ணதாசன் சாரும் சொல்லியிருக்கார், பாலச்சந்தர் சாரும் சொல்லியிருக்கார், ஒரு சரித்திரம் படைத்த பாடல் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கண்ணதாசன் சார் எழுதவே எழுதியிருக்கார், அந்த பாடல் கே வந்தா வந்தா அதை ஃபுல்லாக நின்று கேட்டுட்டு தான் அப்புறம் அந்த இடத்துல நகர்ந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாலச்சந்தர் சார் வந்து எனக்கு பாரதியார் விருது கொடுத்து கௌரவிக்கச்சு அந்த நிகழ்ச்சியில் பேசினார். அபூர்வ ராகங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இரண்டு கதாநாயகிகள், ஒருவர் ஸ்ரீவித்யா, இன்னொருவர் Vani Jairam அப்படின்னு சொல்லி பேசி ரொம்ப இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் அந்த படத்தை என்னால் நினச்சி பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பேசினார்.
வாவ்!
ரொம்ப அழகான பாடல், சூப்பர் ஹிட் ஆச்சு.
சச் அன் ஆனர் உங்களோட இங்கே உட்காந்து உங்களோட இந்த அனுபவங்களை பற்றி பேசினதுல.
<laughs>
ஸோ இதுக்கு I ha really have to thank Jaya T V also. And சிறப்பு தேன்கிண்ணம் நிகழ்ச்சியில் வந்து என்னை வந்து ஒரு ஒரு ரசிகனா இங்கே கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட பாடவும் கிடச்சிது. ஸோ நான் இந்த விஜயதசமி நான் மறக்கவே மாட்டேன்.
ர ரசிகர்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மள மாதிரி கலைஞர்களுக்கு வந்து அவர்களுடைய அன்பும் ஆதரவும் இல்லைன்னா நம்ம வளரவே முடியாது.
நிச்சயமா.
அதனால அந்த ரசிகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லா இசையமைப்பாளர்கள், இயக்குனர், பாடலாசிரியர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த தருணத்தில் நான் ஜெயா டிவி மூலமாக தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you ma'am. Thank you for the music and the experiences you have given all of us.
ஆமாம், நிறைய அனுபவங்களை பகிர்ந்துட்டு சந்தோஷமா இருந்தது.
Thank you. நன்றி ma'am. Thank you so much. நேர்களே, ரெண்டு நாளா Vani Jairam அம்மாவோட உட்கார்ந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம், நிறைய பாடல்களை பார்த்துருக்கோம். நீங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்க எல்லாருக்கும் என்னோட விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு சிறப்பு தேன்கிண்ணம் நிகழ்ச்சியில சந்திக்கலாம். Take care everyone. Thank you so much. நான் உங்க Haricharan. Thank you.